அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காத்தான்குடி நகரை நோக்கி அதிகமான மக்கள் சுற்றுலா வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி விளங்கி கொண்டிருக்க அல்ஹம்துலில்லாஹ். காத்தான்குடி நகரில் பீச், மியூசியம், இன்னும் கண்ணுக்கு இதமான எத்தனையோ காட்சிகள் நிகழ்வுகள் இருந்தாலும் அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, ஒவ்வொரு ஊர்லையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலாவுக்கு ஆக விருப்பமான இடம் அந்த ஊரில் உள்ள மஸ்ஜிதுகள், பள்ளிவாயல்கள். எனவே இஸ்லாமிய சகோதரர்களே, உறவுகளே, அவனுக்கு விருப்பமான இடம் மஸ்ஜித், பள்ளிவாயல். மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கும் அதிகமான மக்கள் அந்த மஸ்ஜிதுடைய அக்ஸாவுடைய அமைப்பிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிவாயலை பார்க்கறதுக்காக அதிகமான மக்கள் வாராங்க. வரக்கூடிய நேரத்தில் நாம் ஏழுமாக இருந்தால் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளுங்க. தஹிய்யதுல் மஸ்ஜித், மஸ்ஜிதுடைய காணிக்கை 2 ரகாத் தொழுதுட்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நான் இருந்த சந்தர்ப்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு 300-400 இஸ்லாமிய நெஞ்சங்களை, இஸ்லாமிய சமூகத்தை பார்த்தேன். அதில் ஒரு 5 வீதமான மக்களாவது 2 ரகாத் தொழுதுட்டு போகிறது மாதிரி விளங்குதில்லை. படைச்ச ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்த சொத்து செல்வம், ஆரோக்கியம், இதெல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு, அவன் தந்த ஓய்வு, இதெல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு மாஷா அல்லாஹ் அவனால் படைக்கப்பட்ட இந்த படைப்புகளை பார்க்குற நோக்கத்தில், அவனுக்கு நன்றி செலுத்துகிற நோக்கத்தில் எத்தனையோ பேர் சுற்றுலாக்கள் வாரோம். வரக்கூடிய நேரத்தில் எவ்வளவோ செலவீனங்கள் செலவழிக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்த அந்த அருட்பாக்கியத்தால் நானும் நீங்களும் செலவழிக்கிறோம். எனவே அவனுடைய மஸ்ஜிதை பார்க்க வரக்கூடிய நாங்கள் அவனுக்காக, அவன் தந்த அருள்களுக்காக அந்த மஸ்ஜிதுடைய காணிக்கை 2 ரகாத் அந்த மஸ்ஜிதில் எங்களுடைய நெத்தியை வைத்து அவனை புகழ்ந்துட்டு போகிறதுல எந்த ஒரு குறையும் வரப்போகிறதில்லை. எனவே இந்த விஷயத்தை அதிகமாக சமூகத்தில் பகிருங்க. வரக்கூடிய அத்தனை இஸ்லாமிய நெஞ்சங்களும் 2 ரகாத் இந்த மஸ்ஜிதில் வந்துட்டு தொழுதுட்டு போகக்கூடிய நிலைமைகளை உருவாக்குங்க. வல்லவன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நேர்வழிகளையும் வெற்றிகளையும் நசீபாக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர் அஹ்சனல் ஜஸா.